அந்த பேசாத காரியம்னு அந்த சின்முத்திரையில் எனக்கு எல்லாம் விளக்கிட்டான். பற்று விடு அப்படின்னு சொன்னான். பற்று விட்டு என்ன பற்றிக்கங்கிறான். நம்மாழ்வார் அற்றது பற்றானால் உற்றது வீடுதானே அப்படின்னு சொல்கிறார். பற்று விட்டுன்னா விட்ட நிமிஷமே உனக்கு வீடுங்கிறார். வீடுனா மோட்சம். மோட்சங்கிறது பற்று விடுறது தான். அதனால் இவர் வந்து பற்றிய பற்றை விட்டுடு, என்னை பற்றிக்கொள் அப்படின்னு. திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றி விடற்கு அப்படின்னு. அவன் என்ன சொன்னான்? பேசாத காரியம் பேசினான். என்ன பற்றை விட்டுட்டு நீ கவனிங்கிறான். இப்போது நாம் ஓங்காரத்தை சொல்லும் பொழுது ஓங்காரத்தை பிடிச்சிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. கவனமும் இருக்குது. இப்போ கவனம் தான் பற்றுபவன், அந்த கவனம் தான் அந்த கவனிக்குது. அப்போ கவனத்தை நம்ம என்ன பண்ணுறோம்? கவனிக்க பொருளோட கவனம் வந்து கலக்குது, அதை வந்து பற்றுதல்னு அர்த்தம். கெட்டியாக பிடிச்சிக்குது. இப்போ ஓம்னு சொல்லும்பொழுது நான் ஓம்ங்கிற சத்தத்தை கவனிக்கிறேன்னா அதை பற்றி கொள்கிறேன், அதை கிரகிச்சுக்கிறேன், கிரகணம் அப்படின்னு பேர். இப்போ பற்றுதல்னா தெரியுதுங்களா? சுவாமியெல்லாம் பற்று விட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்களா? நம்ம என்ன நினச்சிக்கோம், குழந்தை குட்டிங்க வீடு வாசலில் விட்டுட்டு வந்தாக்க பற்று இல்லை. மனதில் இருக்கிற எண்ணங்களை உதாசீனப்படுத்தி அதில் ஒட்டாமல் இருக்கிறவர் தான் பற்று விட்டது. பற்றுனா ஒட்டிக்கிறது. இன்றைக்கி கவலைகள் துன்பங்கள் எல்லாம் பார்த்தோம்னா, ஒரு மனிதனை ஒரு கடுஞ்சொல்லால் ஒருத்தர் சொல்லிட்டார், நீ துரோகி, இந்த குற்றத்தை செய்தவன் நீ தான் அபாண்டமாக பழி சொல்லிட்டார். ஆனால் அவர் செய்யாதவர்னு வைங்க. அவர் ரெண்டு வார்த்தை தான் சொல்லிட்டு போனார், துரோகி இப்படி செய்துட்டிய அப்படின்னு சொல்லிட்டார். அவன் சொல்லிட்டு போயிட்டான். அந்த சவுண்டுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுங்க? Few seconds. ஆனால் இவர் அதை பிடிச்சிட்டார். அவன் போன பிறகு ஒரு நாள் தூங்கலை, ரெண்டு நாள் தூங்கலை, மூணு நாள் தூங்கலை. ஏன் இப்படி சொன்னார், ஏன் இப்படி சொன்னார்? அப்போது கவனங்கிறது எங்கே இருக்குது? இப்போ கீழே கவனங்கிறதே அது எண்ணங்களை தோற்றுவிச்சு அதே கவனிச்சுக்கிட்டு அந்த கவனம் இருந்துக்கிட்டே இருக்குது. இது பேர் பற்று. அந்த எண்ணத்தில் இருக்கிறாரு, என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, என்னோட சொல்லிட்டாங்களே அப்படின்னு ஆற்றாமை, ஒரு கோபம், அவமானம், இது எண்ணங்கள் தோன்றி தோன்றி அவரை சித்திரவதை பண்ணுது. அதுதான் பற்றுங்க. உங்களுக்கு ஆனந்தம் வேணும் தானே பண்ணோம், இந்த எண்ணத்தை விடணும். இதுதான் பற்று விடுறது. அதுக்காக கணவனுக்கு வந்து டைவர்ஸ் பண்ணுறது இல்லை. எனக்கு சொத்தெல்லாம் வேண்டியதில்லைன்னு ஒரு பொது நலத்துக்கு எழுதி வச்சிருதில்ல. அவர் பற்று விட்டாருங்க, அவர் 30 கோடி சொத்தை அப்படியே அவர் அனாதாசிரமம் எழுதி கொடுத்தாரு. அதெல்லாம் பற்று விடுறது இல்லை.
அப்படி 30 கோடி சொத்து கொடுத்தா கூட மனசுக்குள்ளே நான் தான் கொடுத்தேங்கிற ஒரு பற்று இருக்கும். எண்ணத்தின் மீது வைக்கின்றது தான் பற்றுங்க. இந்த எண்ணம் என்ன பண்ணுது பேர், அது பேர் சங்கல்பம்னு பேர். எப்பொழுதும் ஏதாவது சங்கல்பம் பண்ணிக்கிட்டே இருக்கும், இதை செய்யலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம். அந்த எண்ணம் வந்துருச்சுன்னா எண்ணத்தை நீங்கள் பற்றிக்கிறீங்க. என்னென்ன பற்றுன்னு தெரியுங்களா? உலகத்தை பற்றி. இப்போ என்கிட்ட வந்து ஒரு எண்ணம் வந்தது, ஒரு வண்டி வாங்கணும், டூ வீலர் வாங்கணும்னு எண்ணம் தான் வந்துச்சு. அதை பிடிச்சிட்டேன். அது என்ன பண்ணும், அந்த எண்ணம் தினமுமே என்னை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. எப்போ வாங்க போகிற? நியூஸ் பேப்பர் பார்த்தோம்னா, விளம்பரம் பார்த்தோம்னா டூ வீலருக்கு தான் பார்ப்பேன். என் கண்ணு முன்னாடி எப்போ பார்த்தாலும் பல விதமாக டூ வீலர்கள் படங்கள் தான் தெரியும். வீடு வாங்குறவங்க பார்த்தா வீடுகளெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அது வீட்டுக்கு ஏதாவது ஸ்க்ரீன் போடுறதுன்னு ஆசைப்பட்டவங்கன்னா எந்தெந்த ஸ்க்ரீன் இருக்குதுன்னு தான் பார்ப்பாங்க. அவங்க எண்ணங்கள் அப்படியே பற்றிக்கிட்டே இருக்கும். அந்த பற்று வளர்க்கும்போது அந்த பொருளை வாங்கி ஆகணும்னு ஆசையாக மாறிடும். அந்த ஆசை என்ன ஆகும், அதை அடைஞ்சே ஆகணும் வந்து ஒரு செயலுக்கு இறங்கிடும். ஒரு செயல் இறங்கிடும். அது பேர் கர்மங்கிறோம். செயல் இறங்கிட்டோம்னு சொன்னால் அது நன்மை தீமையாக ரெண்டாவது ஏதாவது ஒன்றா தான் இருக்கும். நன்மையாக இருந்ததுன்னா புண்ணியமாக இருக்கும், தீமையாக இருந்ததுன்னா பாவம். அப்போ ஆசையினால் கர்மம் உண்டாகி கர்மத்தினால் பாவம் உண்டாகுது, புண்ணியம் உண்டாகுது. புண்ணியம் உண்டாலும் பாவம் உண்டாலும் நீங்கள் அனுபவிச்சாகணும். நீங்கள் புண்ணியத்தை பண்ணிட்டீங்கன்னா அனுபவிச்சிடணும், அது ஒரு சுகத்தை கொடுக்கும். பாபம் செய்துட்டோம்னா அது துக்கத்தை கொடுக்கும். இப்போ நீங்கள் எது செய்தாலுமே அது சுக துக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பேங்க் அக்கௌண்ட்டாக போயிடுது. என்னடா இப்படி இருக்கே, நல்லது பண்ணால் கூட இப்படி தானா? நல்லது பண்ணாலும் அந்த நல்லது பண்ணதனுடைய பலனை நீங்கள் அனுபவிக்கணும். தீயது பண்ணாலும் தீயது பண்ணதை அனுபவிக்கணும். அப்போ எதுவும் செய்யாமல் இருந்தால் தான் தப்பிச்சோம். எது செய்தாலும் அது கடைசியில் இன்னொரு பிறவிக்கு காரணமாயிடும். இப்போ தினமும் நீங்கள் அடுத்த பிறவிக்கு வேண்டியதை நீங்கள் இன்றைக்கி ஒவ்வொரு கல்லாக எடுத்து வைக்கிறீங்க இல்லையா? இன்றைக்கி ஒரு நல்லது பண்ணாலோ தீயது பண்ணாலோ ஒருத்தர் பாராட்டிட்டீங்கன்னா அந்த பாராட்டில் அவன் மனம் மகிழ்ந்தான்னா உடனடியாக நீங்கள் புண்ணியத்தை சம்பாரிச்சிட்டீங்க, ஒரு செங்கல் எடுத்து வச்சாச்சு. இன்னொருத்தரை பாராட்டிட்டீங்க, ஒரு செங்கல் வச்சாச்சு. இன்னொருத்தருக்கு கையில் இருந்த வாழைப்பழத்தை இந்த சாப்பிடுன்னு ஒரு மாட்டு கொடுத்துட்டீங்க, அது சாப்பிட்டீங்க, இன்னொரு பெரிய செங்கல் எடுத்து வச்சாச்சு. இப்போ தினமும் நீங்கள் நல்லது பண்ண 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 அடுத்த உடம்புக்கு வேண்டியதை இப்போ உற்பத்தி பண்ணுறோம். அடுத்து இன்னொரு உடம்பு உண்டாகணும் இல்லையா? அந்த உடம்பு எப்படி இருக்க போகிறதுங்கிறது இப்போவே நீங்கள் ஒவ்வொரு கல்லாக வச்சுட்டு இருக்கீங்க, அணு அணுவாக சேர்க்குறீங்க. இந்த பிறவி முடிஞ்ச உடனே நீங்கள் செய்த புண்ணியமெல்லாம் ஒரு உடம்பாயின்னு தயாராக இருக்கும். எங்கேயோ தாய் வயிற்றுல அது தயாராக இருக்கும். நீங்கள் செய்த பாவமெல்லாம் கூட இருந்ததுன்னா அந்த குழந்தை பிறந்த பிறகு எப்படி துன்ப இன்பம் அனுபவிக்குமோ அதுக்கு வேண்டியதெல்லாம் அது வந்து உண்டாக்கி கொடுத்துரும். அது பிறக்கும்போதே நிச்சயமாயிடுது இல்லை. அம்மா அப்பா நிச்சயமாயிடுறாங்க, மாமா மச்சான் நிச்சயமாயிடுறாங்க, பங்காளிகள் நிச்சயமாயிடுறாங்க, அவன் படிக்க வேண்டிய ஸ்கூலு எல்லாமே இருக்குது, பக்கத்தில் தானே இருக்குது. அரசியல், பொருள், வானசாஸ்திரம் எல்லாமே அவன் சூழ்நிலையை கொடுக்குது. எல்லாருமே தன் கர்மத்தினால் அடுத்த பிறவிக்கு காரணமாயிடுறாங்க.
அப்போ அந்த காரியங்கள்லாம் எங்கேருந்து வருது? ஆசையிலேருந்து வருது. ஆசை எங்கேருந்து வருது? அறியாமையிலேருந்து வருது. என்ன அறியாமை? நான் தான் ஆனந்தம், அந்த கவனமாக இருப்பது தான் கடவுள், அது ஆனந்தமாக இருக்கிறதுன்னு எனக்கு தெரியாததுனால எண்ணங்கள்ன்ற பாசி மூடிக்கிட்டே இருக்குது. அந்த தூய்மையான குளத்து நீரில் பாசிகள் மூடி இருக்கிறதுனால தண்ணியே தெரிய மாட்டேங்குது. அந்த பாசி அப்படி விளக்குனா தான் தண்ணி தெரியுது. அப்போ எண்ணங்களெல்லாம் விளக்குனா தான் அதுக்குள்ளே இருக்க கவனங்கிறதே தெரியுது. அப்போ எண்ணங்கள் எல்லாம் சதா நேரமும் நமக்கு கவலையும் இன்பமும் துக்கமும் கொடுத்துட்டு இருந்தா, அதையே பற்றிக்கிட்டு இருந்தா அந்த கவனம் வாழ்நாள் முழுக்க உனக்கு துன்பம் தானே. அப்போ எண்ணத்தை விடுன்னு தான் சொல்கிறார். அப்போ எண்ணமில்லாத நிலைக்கு பேர் தான் மௌனம்னு பேர். சில பேர் மௌன விரதம்னு சொல்லுவாங்க, ஆனால் எல்லாம் எழுதி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. வெளியே தான் பேசுகிறது மௌனம் இல்லை, உள்ளுக்குள்ளே பெரிய சம்பாஷணை நடக்கும். உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய லெக்சர் கொடுத்துட்ருப்பார். மனசுக்குள்ளே யாராவது கூட்டி வச்சுட்டு அவங்களுக்கு பேசிகிட்டு இருப்பாங்க, இதை செய்திருக்கணும் அதை செய்திருக்கணும். இப்போ மௌன விரதம்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் இங்கே உள்ளேருந்து வந்துட்டுருக்கும். ஏகப்பட்ட கூட்டம் நிறைய பேர் இருக்கும். ஒவ்வொரு மண்டையிலையும் 10-15 பேர் கூட்டம் இருக்கும். அவனுக்கு பதில் சொல்லுவான், இவன் அப்படி சொன்னான், அவன் அப்படி சொன்னான். பெரிய கல்யாண சத்திரமே எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும். இது பேர் மௌனமா? மௌனம் என்பது எண்ணங்கள் குறைந்து போதல். எண்ணங்கள் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஆனால் நல்ல எண்ணங்களை கொண்டு வந்து வச்சோம்னா அந்த மௌனம் எவ்வளோ நல்லாயிருக்கும். புண்ணியமே இல்லாத, காரியமே செய்யாத ஒரு எண்ணத்தை கொண்டு வரலாம். மீதி இடத்துலலாம் எண்ணங்கள் வந்து காரியமாயிடும், பாவ புண்ணியத்தை உண்டாக்கும். எந்த எண்ணம் உங்களுக்கு இன்பமும் தந்து உங்கள் கவனத்திற்கு ஆனந்தமும் கொடுத்து உங்களுக்கு புண்ணியமும் சேர்க்காமல் பாவமும் சேர்க்காமல் பிறவிலிருந்து விடும் அப்படின்னு கேட்டால், இறைவனை பற்றிய எண்ணம் மட்டும்தான். அந்த எண்ணம் இறைவனை பற்றியதாக இருந்து கொண்டிருந்தால் அது பிறவியும் தராது, ஆனந்தத்தையும் கொடுக்கும், ஒரு காரியத்தையும் செய்ய விடாது. அப்படி எப்படியா நம்ம எப்படி சார் சாமியே நினச்சிட்டு இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் எத்தனை பேர் இப்போ கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணோன்னா இவர் தான் மாப்பிள்ளைன்னு சொல்ல பிறகு ஃபோன் நம்பரை வாங்கி கொடுத்தோம்னா அந்த பொண்ணு சும்மா இருக்குதா? அன்னையிலேருந்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்களே, அந்த பையன் சும்மா இருக்கிறானா? நீ என்ன பண்ணிகிட்ருக்கிற, நீ என்ன செய்துட்டுருக்கிற, எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும். இவன் வந்து அவருடைய கம்ப்யூட்டரை உட்காந்து வேலை செய்கிறா, ஐடி கேர்ள். மனசு எங்கே இருக்குது? சாதாரண மனுஷனால் கூட எந்நேரமும் தனக்கு பிடிச்ச விஷயத்தில் வச்சுக்க முடியுதில்லை. அப்போ பணம் சேகரிக்கிறவன் மனம் முழுக்க எங்கே இருக்குது? ரூபா நோட்டில் தானே இருக்குது. அப்போது இறைவன் மேலே எப்பவும் ஞாபகம் வச்சுக்கிறது என்னால் முடியாது சார் எப்படி சொல்ல முடியும்? உனக்கு பணத்தை பற்றி அருமை தெரியுது, அதனால் அது மேலே எண்ணம் வச்சுக்கிற. உன்னுடைய அன்பு மிக்க ஒரு காதலனுடைய அருமை தெரியுது, அதனால் அவனு மட்டும் எண்ணம் வைக்கிற. இறைவனுடைய அருமை தெரியாதனால தான் நீ விட்டுட்ட.
ஒருவேளை இறைவனுடைய அருமை பணத்தை விடவும் இந்த உலகத்தில் இருக்க மக்களுடைய உறவை விடவும் மிக பெருசுன்னு கண்டுபிடிச்சிட்டினா அப்போ எண்ணம் எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி எண்ணத்தை வச்சோம்னா அது பிறவியும் தராது, பாவ புண்ணியம் தராது. இப்போ வாழும்பொழுதே ஆனந்தத்தோடு இருப்போம். அதுதான் ஆனந்த களிப்புங்கிறார். அது எப்படி சார் சாமியை எப்போ நினைக்கிறது, எந்த சாமியை நினைக்க சொல்கிறீங்க அப்படின்னா, சைதன்ய ரூபமாக உங்களுடைய கவனம் எது இருக்குதோ அதுதான் கடவுள்னு நீங்கள் உங்ககிட்ட இருக்கிறது தான் சாமியோடு இருக்கிறது. சாமி உனக்கு வேறாக இருந்தாருன்னா அவரை நினைக்கலாம். சாமி உனக்கு கவனமாகவே இருக்கிறார்ல, உன்னுடைய இருக்கின்ற உணர்வாக அவர் இருக்கிறார் இல்லையா? கவனங்கிறது இன்னொரு பேர் சொல்லாமா, உணர்வுன்னு சொல்லுவோம். உணர்வுடையவர் தானே. அந்த உணர்வு விதவிதமாக இருக்கும் பொழுது தான் ஜீவன். எந்த விதமான விதமும் இல்லாமல் உணர்வு மாத்திரமாக இருந்தால் அது கடவுள். அந்த உணர்வு எப்பவுமே அப்படியே இருக்கிறது இல்லையே. ஆனந்தமான உணர்வு தான் கடவுள்னு சொன்னேன். ஆனந்தம் பிரம்ம இது விஜானியாத்துன்னு சொன்னேன். ஆனந்தம் தான் கடவுள். எல்லாரும் ஆனந்தத்துக்கு தான் ரோடெல்லாம் அலையிறாங்க, வீடு கட்டுறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, சொத்து சேர்க்குறாங்க, எல்லாம் அப்புறம் ஆனந்தத்தை தேடுறாங்க. உண்மையிலே என்ன தேடுறாங்க? கடவுளை தேடுறாங்க. ஏனென்றால் ஆனந்தம் தான் கடவுள். அவர் சச்சிதானந்தம். கடவுளுக்கு பேர் சத்து சித்து ஆனந்தம். அவர் ஆனந்தமாகவே இருந்து கொடுக்கறதுனால அவர் ஆனந்தன்னே பேர் அவருக்கு. அதனால தான் சுவாமிகளுக்கெல்லாம் ஆனந்தான்னு பேர் வைக்கிறாங்க. அது எப்பொழுதுமே அழியாததுனால அமிர்தான் பேர் வைக்கிறாங்க. அழியாத ஆனந்தமான பூரணமானது, அதில் குறைவே இல்லை. அதனால் அது நிக்கில் அப்படிங்கிறார். இப்படியெல்லாம் நம்ம பேர்களெல்லாம் நம்மளுக்கு எப்பவுமே நினைவுபடுத்துறது தான் இருக்குது. சாமியை நினைக்கிறதுங்கிறது ஒன்றும் இல்லை, மௌனமாக இருன்னு அர்த்தம். அதை தான் அவர் சொல்கிறாரு, பேசுகிறத விட்டுடு, சும்மா இரு சொல்லற அப்படின்னு தான் அருணகிரிநாதருக்கு முருகன் சொன்னார். அருணகிரிநாதர் தன்னை கொன்று செத்து சாகலாம், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாமே, நான் இப்படி சிற்று சீரழிஞ்சிட்டேனே, பொருளெல்லாம் கொண்டு விபச்சாரிக்கிட்ட கையில் கொடுத்துட்டு என் உடம்பையும் கெடுத்துக்கிட்டு மானத்தையும் கெடுத்துட்டு குடும்ப கௌரவத்தையும் போயிட்டு இப்படி நான் வாழ்ந்துட்டேனே அப்படின்னு அவர் தன்னை கொல்லுவதற்காக திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த கிளி கோபுரத்து மேலே ஏறுறார். அங்கே போயிட்டு அதை பிடிக்க முடியல, பொத்துன்னு கீழே வந்துடுறார். கீழே வரும்போது ஒரு பிராமணராக முருகனையே வந்து அவனை காப்பாற்றுறார். காப்பாற்றின பிறகு அவர் உபதேசம் சொல்கிறார், சும்மா இரு சொல்லற. இவ்வளோ தான் அவர் உபதேசமே. சொல்லற, சும்மா இருன்னா வேலை செய்யாமல் உட்காந்துட்டு இருக்கிறது இல்லை, சொல்லற இருக்கிறது பேர் சும்மா இருன்னு அர்த்தம். சும்மா இரு சொல்லற, சொல்லுன்னு என்ன, உன் மனசில் இருக்கிற எண்ணங்கள் இல்லாமல் இருந்து கொண்டிரு அப்படின்னு முருகர் சொல்லிட்டு போகிறார்.
சும்மா இரு சொல்லற என்றனமே அம்மா அனுபூதி பெற்றமே அப்படின்னு ஒரு பாட்டு இல்லை, கந்தர் அனுபூதியில் வருது. அப்படி தான் சொன்னார். அம்மா அந்த அனுபூதி எனக்கு அப்பயே வந்து போச்சு. அட, இந்த மௌனமாக இருக்கிறது தான் கடவுளா? இந்த மௌனம் தான் ஆனந்தமா? இந்த மௌனம், இந்த மௌன நிலை தான் ஆனந்தமா? அதுதானே தொடக்கத்தில் நமக்கு ஆனந்தத்தை கொடுக்குது. எந்த எண்ணமும் இல்லாமல் இருக்கும் பொழுது இந்த எண்ணங்கள் தானே. இந்த நான் பிராமணன், சத்திரியன், வைசியன், ஏழை, பணக்காரன், ஆணு, பெண்ணு, கெட்டவன், நல்லவன், இதெல்லாம் எண்ணங்கள் தானே. இந்த ரூமில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒருத்தன் நல்லவன், ஒருத்தன் கெட்டவன், ஒருத்தன் கூணு, குருடு, ராஜா, ஆண்டி, இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. தூங்கும்போது ஏதாவது வித்தியாசம் சொல்லுங்கள் பார்க்கலாம். பக்கத்துலேயே ஒரு நாய் தூங்குது. நாய் தூக்கத்துக்கும் ராஜா தூக்கத்துக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? தூக்கத்தில் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க, ஆனந்தமாக இருக்கிறாங்க. அது தூக்கத்தில் நாம் இருக்கிற நிலை தான் ஆனந்த நிலை, அதுதான் மௌன நிலை. அதை தூக்கத்தில் மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கும்போது நம்ம அனுபவிச்சதே தெரியல. முழிச்ச பிறகு ஏன் நனக்குள்ளே இருக்கும்போது மௌனமாயிரு, அப்போ தூங்க வேணுமா என்ன? தூங்கும் பொழுது எப்படி எண்ணங்கள் ஏற்று இருந்தாயோ அந்த எண்ணங்களை நீ இறைவன் பால் வச்சுக்க. நீங்கள் உலகத்தின் பால் வச்சிங்கன்னா அது பற்று. இறைவன் மீது வச்சு எண்ணத்தை வச்சா அது பேர் பக்தி. அப்போ பற்று நீ என்ன பண்ணணும்? பக்தியாக மாற்றணும். ரெண்டுத்துக்குமே அன்பு தான் காரணம். எப்பொழுது அன்பு இந்த தட்டுமுட்டு சாமான் மேலே இருக்குதோ அது பேர் பற்று. எப்போ இந்த அன்பு உறவினர்கள் மீது, குழந்தை குட்டி மேலே இருக்குதோ அது வந்து பாசம். எப்போ இந்த அன்பு குருநாதர் மீதும் இறைவன் மீதும் இருக்குதோ அது பேர் பக்தின்னு பேர். பக்தின்னா சாமி கும்பிட்றது, கோயில் போகிறது இல்லை. எண்ணங்கள் எல்லாம் இறைவன் மீது இருக்கிறது. ரொம்ப சுலபம். ஒவ்வொருத்தரும் ஸ்ரத்தாவான் புருஷன் அப்படிங்கிறான். ஏதாவது ஒரு எண்ணத்தில் அவன் சிக்கி தான் இருக்கிறான் மனிதன். அந்த பற்றை விட்டுட்டு என்னை பற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னு அந்த பாட்டு இருக்குது. அப்புறம் சொல்கிறாரு, பேசா விடும்பைகள் பேசி சுத்த பேயங்கமாகி பிதற்றி திரிந்தேன், ஆசா பிசாசை துரத்தி ஐயன் அடியினை கீழே அடக்கி கொண்டாண்டி சங்கர சங்கர சம்போ அப்படின்னு சொல்கிறார். நான் பேசாத பேச்சு கிடையாது. வள வளவளன்னு பேசுவேன். பேசாத ஆள் இல்லைனாக்கா மனசுக்குள்ளே ஏதாவது யோசனை பண்ணிவிட்டு அவங்கள திட்டிகிட்டு இருப்பேன். நிறைய பேர் மனசில் நிறைய பேசுகிறத நடந்து போகும்போது பார்க்குறேன், கை காலெலாம் ஆட்டிக்கிட்டே போயிடறாங்க, யாரோ ஒருத்தர் திட்டிகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அப்படின்னு அவர் சொல்கிறார், நான் பார்த்துக்கிறேன், நீ பார்த்துக்கிற, என்னைக்கு என்ன யார் தெரியுமா அப்படின்லாம் நான் பேசுகிறேன். இப்போ தான் சில பேர் காதில் பட் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்புறம் அதுக்குள்ளே யாரோ ஒருத்தர் தொலையில் இருக்கிற பேசிகிட்டு இருக்கிறாங்க. வண்டி ஓட்டும் போது பேசுகிறாங்க, நடக்கும்போது பேசுகிறாங்க. இந்த மனம் பேசிகிட்டே தான் அது.
இப்படி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு ஆசை பிசாசை அவன் விரட்டிட்டான். இந்த ஆசைகள் தானே எண்ணங்களாக வருது. எண்ணங்கள் வேறு, ஆசைகள் வேறையா? ஆசை தான் எண்ணம். ஒருத்தனை திட்டணுங்கிறது ஒரு ஆசை, அது ஒரு எண்ணம் ஆயிடுது. ஒருத்தனை பாராட்டணுங்கிறது ஒரு எண்ணம், பொருள் சேகரணுங்கிறது எல்லாமே ஆசைகள் தான். ஆசைங்கிறதும் எண்ணங்கிறதும் ஒன்று. எண்ணத்தை பற்றி கொண்டவன் ஆசையை பற்றி கொண்டான். இல்லை சார், நான் நல்ல பொருள் தான் ஆசைப்படுறேன், அதுவும் பற்று தான். இந்த ஆசைங்கிறத, பற்றுதலுங்கிறத ஆசைன்னு சொல்லலாம், பற்றுன்னு சொல்லலாம். இதை நான் விட்டுட்டேன். எப்படி சார் ஆசை இல்லாமல் இருக்கிறது? எல்லாரும் ஆசைப்பட்டு தானே சமைக்கிறாங்க, ஆசைப்பட்டு தானே வீடு கட்டுறாங்க, ஆசைப்பட்டு தானே எல்லாமே வாழுறாங்க. ஏன் ஆசைப்படாமல் இருந்தாக்கா நீ சாப்பிட மாட்டியா? நினச்சி பாருங்கள். ஆசைப்படாமல் சாப்பிட முடியாதா? ஆசைப்படாமல் தூங்க முடியாதா? ஆசைப்படாமல் நம்ம உறவினர்கள் இருக்க முடியாதா? ஆசைங்கிறது நம்ம யோசனை பண்ணி பார்க்குறோம். நீயாக தேடி சென்று பெற்றால் அந்த இன்பத்துக்கு பேர் ஆசைன்னு பேர். நீ கேட்காமலே உனக்கிட்ட வந்ததுன்னா அது ஆசைன்னு சொல்ல முடியுமா? உங்களுக்கு கேட்காமலே ஒரு காஃபி கொண்டாந்து கொடுக்குறேன், அதை இன்பமாக தான் அனுபவிக்கிறீங்க, ஆசை இல்லாமல் தான் அனுபவிச்சிங்க. எல்லாரும் ஆசை இல்லாமல் அனுபவிக்க முடியும். ஏன்னா நமக்கு இறைவன் எப்போ சாகணும்னு முன்னாடி எழுதி வச்சுட்டான். விதின்னு ஒன்று இருக்குது. 80 வயசில் ஒருத்தருக்கு உயிர் போகணும்னு வைங்க, இறைவன் வச்சு எழுதிய மாற்ற முடியுமா? அப்போ 80 வயசுல வாழ்ந்தாகணும் இல்லை, அவனை வாழ வைக்கிறது யாருடைய பொறுப்பு? அவன் சாகாமல் காப்பாற்றணும் இல்லை. நான் எழுதி வச்சுட்டேன் இவனுக்கு 80 வயசுன்ட்டு, அவன் செத்து தொலைஞ்சான்னா நான் இறைவனும் இல்லான்னு போயிடுவேன். அப்போ இறைவனுக்கு தானே எல்லா பர்டனும். அவன் நம்மளை எப்படி சாக விடுவான்? அப்போ சாகிற வரைக்கும் சாப்பாடு கொடுக்கணும் இல்லை, மூச்சு விடணும் இல்லை, நோய் நொடி இல்லாமல் பார்த்துக்கணும் இல்லை, நோய் நொடி வந்தாலும் மருந்து கொடுக்கணும் இல்லை. அப்போ மருந்தாகவும் அவன் இறைவன் தான் இருக்கிறான், நோயாகவும் வந்தான் இருக்கிறான், மூச்சு காத்தாக இருக்கிறான், சாப்பாடாக இருக்கிறான். அவன் ஒன்றும் விடமாட்டான். ஆனால் எல்லாம் சொல்கிறாங்க தலைவிதி இருக்குது, பிராரப்தம் இருக்குது அப்படின்னு கடவுள் இருக்குதுங்கிறாங்க. ஆனால் எல்லாருமே இறைவனை நம்புறதில்லை, இவங்களா போய் காப்பாற்றிக்க பார்க்குறாங்க. அவன் 80 வயசு வரைக்கும் உன்னை காப்பாற்றுறது அவனுடைய பொருள் இல்லையா? உண்மையான கடவுள் நம்புறவன் என்ன சொல்வான்? 80 வயசு எனக்கு கொடுத்துருக்கிறாரு, எனக்கு தெரியுது 80ஓ இல்லையோ, நாளை மூச்சு அடுத்த மூச்சு வரைக்கும் நான் இருக்கணும்னா அவர் தான் எனக்கு மூச்சு விடுறார். சரி, ராத்திரி நீங்கள் தூங்குறீங்க, உங்கள் உடம்பை காப்பாற்றுறது யார்?
உங்கள் மூச்சு வந்து சீராக போயிட்டு வருது இல்லையா? நீங்களா விட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் விட்டாங்கன்னு மறந்துடுவீங்க ஆயிரம் வேலையில். மூச்சு விடுறீங்க, சாப்பிட்ட பொருள் ஜீரணமாகுது, உங்களுடைய மூத்திரங்கள்லாம் சேமிக்குது, உடம்புல அப்போ ரிப்பேர் நடக்குது, இதையும் துடிச்சிக்கிட்டே இருக்குது, நுரையீரல் எழுந்து வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் யாருங்க மெயின்டைன் பண்ணுறாங்க? நீங்களா பண்ணுறீங்க? ராத்திரியில் மட்டும்தான் இறைவன் கவனிச்சுக்கிறாரா? பகலே அவர் தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இறைவன் எப்போவுமே நம்மளோட கூட இருந்துக்கிட்டு காப்பாற்றிட்டு இருக்கிறான்னு தெரியாமல் நாம் என்னை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அவனை காப்பாற்றிக்கிட்டோம். யார் இந்த காலத்தை உதவிக்கு வராங்க? அதான் தான் நான் சம்பாதிக்கிறாங்க. காப்பாற்றுறது முழுக்க அவர் தான். அவர் வாழ்நாள் முழுக்க என்ன கொடுக்கணுங்கிறத எழுதி வச்சிருக்கிறார். அதை நம்ம வாங்கிக்கிட்டு தான் வந்திருக்கிறோம். இந்த எண்ணம் மட்டும் நம்மக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம எதன் மேலும் ஆசைப்படவே வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ ஆசைப்படாமலே கொடுத்துருவார். நமக்கு கொடுக்க வேண்டியது தான் கொடுக்குறாரு. ஆனால் நம்ம தெரியாமல் ஆசைப்படுறோம் அதுக்கு, இல்லையா? நான் ஆசைப்பட்டு வாங்கினேங்கிறோம். உண்மையிலே உங்கள் பிராரத்தப்படி உங்களுக்கு அந்த சாரி வந்திருக்கணும், அவங்க பிராரத்தப்படி உங்களுக்கு இந்த நெக்லஸ் வந்திருக்கணும், அது வருது. ஆனால் நாம் நினைக்கிறோம், நான் ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு வீட்டுக்காரர் சொல்லி அவர் என்ன வாங்கி கொடுத்தாரு. இல்லை, எல்லாமாக வீட்டுக்காரர் செய்து வச்சதும் தங்கத்தை உனக்காக ஆக்கி வச்சதும் பொருளாதாரத்தை கொடுத்ததுமே இறைவன் தான். பிராரப்தம் ஒவ்வொரு அணுவிலையும் ஒவ்வொரு செயலிலையும் அவர் கவனிச்சுக்கிட்டே அவருடைய ஆட்சியில் ஒரு பிசகு கூட வராது. உங்கள் புண்ணியங்கள் பாவத்தை கணக்கு விடாமல் கொடுக்குறாரு. உங்கள் பாவத்தை கொண்டு போய் இன்னொருத்தர் கொடுக்கறதில்ல. மகன் செய்த பாவத்தை அப்பா கொடுக்கறதில்ல. ஏதோ முன்னோர்கள் செய்த பாவம் இப்படி இருக்கிறாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. முன்னோர்கள் செய்த பாவத்தை நான் இருக்கேன்னா அப்புறம் கடவுள் என்ன ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு என்ன டியூட்டி? அவன் செய்த பாவத்தை இவனுக்கு எப்படி கொடுப்பான்? இவன் செய்த பாவம் குழந்தை இல்லைன்னாக்கா அவனுக்கு அதோட இல்லையா? ஒருத்தர் சொல்கிறார், குழந்தை இல்லாமல் இருந்துட்டேன்னா அந்த பிள்ளை அவனுக்கு முடிஞ்சு போயிடுதான். இப்படி ஒருத்தர் வந்து இருக்கிறாங்க. நம்முடைய லா இல்லையா?
நாம் இறைவனை எந்நேரம் என்னை காப்பாற்றிட்டு இருக்கிறானே, இரவும் பகலும் ஒவ்வொரு அணுவும் எப்போ பல்லு வேணும், எப்போ முடி நரைக்கணும் எல்லாம் அவன் திட்டம் போட்டு வச்சுருக்கிறான். ஒன்று உடைத்து அவன் செய்திருக்கிறான். என்னோடய ஒவ்வொரு அடுத்த மூச்சு அது வருமா, இப்போ வெளியே விட்டேன் உள்ளே இழுப்பனான்னு யாருக்கு தெரியும்? கடைசியில் செத்தவனாக தான் சொல்கிறான், கடைசி மூச்சு இப்போ தான் அங்கே விட்டாருன்றார். ஏன் அதுக்கப்புறம் உள்ளே இழுக்கலை? இப்போ மட்டும் நமக்கு அடுத்த மருந்து இழுப்போங்கிறது யார் சொல்ல முடியும்? அவர் கணக்கு வச்சிருக்கிறார்ல. எவன் ஒருவன் இறைவனை நான் பக்தி செய்கிறேன் நம்புகிறேன்னு சொல்கிறான், ஆனால் ஒரு பத்தம் கூட நம்புறதில்லை. அவன் வேலையை அவன் பார்த்துக்கிறான். எப்பயாவது அவருக்கு கஷ்டம் வரும்போது மட்டும் சாமிக்கிட்ட போகிறான். எல்லா நேரமும் அவர் தான் பண்ணிகிட்டு இருக்கிறார். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த குழந்தைங்களெல்லாம் சொப்பு வச்சு விளையாடிட்டு இருக்கோம், யானை பொம்மையை வச்சு தள்ளி தள்ளி விளையாடிட்டு இருக்கோம். இதுதான் நல்லது நேரம்ன்ட்டு அம்மா போய் சமையல் பண்ணிகிட்டு இருப்பாள். ஏன்னா அவன் அவனை காப்பாற்றிக்கிறான். அவன் திடீர்னு அம்மான்னு கத்தின உடனே அம்மா அங்கேருந்து எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடி வருவாள். இப்போ நாம் நம்மளையே நம்ம கவனிச்சுக்குவோன்னு சொல்லியிருந்தோம்னா இறைவன் என்ன பண்ணுறாரு? பிராரப்தம் கவனிச்சுட்டோன்னு விட்டுருவார். அதுவும் அவர் தான், அவர் கண்காணிச்சுட்டே இருக்கிறார். அம்மா சமையல் பண்ணிக்கிட்டே கூட அங்கே அப்படியே ஒரு கண் இருக்கும், கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவன் அவனுக்கு விளையாடிட்டு இருக்க வரைக்கும் இவங்க வந்து சும்மா இருக்கிறாங்க. ஆனால் என்னைக்கு அவன் அம்மான்னு கூப்பிட்றானோ கரண்டியை அப்படியே வச்சுட்டு ஓடி வரான். இறைவன் எப்பவும் அப்படி காத்துக்கிட்டு தான் இருக்கிறார். நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிறார், கவனமாக இருக்கிறார். நம்முடைய பிராரப்தத்தை நமக்கு அணு அணுவாக கொடுத்துட்டு இருக்கிறார். ஆனால் நாம் நினைக்கிறோம் அதை விட்டுட்டு நாம் நம்ம சமர்த்தத்தில் பிழைக்கிறோம், ஏன் திறமை இருக்குது, என்னால் முடியும்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த திறமையும் கூட அவர் தான். கொஞ்ச நேரம் நினச்சி பார்ப்போம். அதைத்தான் அவர் தாயுமானவர் சொல்கிறாரு, நான் என்னென்னவோ பேசினேன், இப்போ ஆசை பிசாசை அவர் விட்டுட்டார். அந்த எண்ணங்களாக இருக்குது, ஆசை தானே எண்ணங்கள், அதை நான் விட்டுட்டேன். அப்புறம் நான் அவர் அடியில் கீழாக நான் சிக்கிக்கிட்டேன் அப்படின்றார். அடியினை கீழே அடக்கி கொண்டாண்டி என்னை கொண்டு போய் அவன் கால் கீழே என்னை வச்சு உள்ளே நிறுத்திட்டான் அப்படின்னு சொல்கிறார். இவ்வாறு பாடல்கள் போகுது. இன்னும் நமக்கு நிறைய அருமையான பாடல்கள்லாம் இருக்குது. இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாமா? அடுத்து ஒரு கிளாஸ் மறுபடியும் ஆனந்த களிப்பே ஆரம்பிப்போம், வீட்டு எழுதல ஆரம்பிப்போம். இன்னும் நிறைய தத்துவங்கள்லாம் உள்ளே மறைஞ்சிருக்குது. சரி, இவங்க வந்து தாராபுரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க.
அப்படிங்களா? சரி சரி.
ம்.